மன்னவன் சொல்படிக்கு மாதா பிதாவ மறந்த
மன்னவரின் சொல் பாதைக்கு மாதா பிதா மறந்தேன்.
ஐயா மாதா பிதாவ மறந்த
நான் மாதா பிதா மறந்தேன்.
ஐயா மாதா பிதாவ மறந்த
உங்க பண்ண போறாரு.
என் மணிப்பிள்ளையை தான் சுமந்து காடு கரைய திரிந்தேன்.
தந்த தந்த தன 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 தனரே அல்ல ஏ தனரா தந்த தனரே ஐயா தந்த தந்த தன தனே தனரா தனரே ஐயா தந்த தந்த தன தனே.
வனத்துல தெரியாது போன நட்சத்திர அழகு.
மனத்தில பூத்திருக்கு நட்சத்திர அழகு,
வனத்துல தெரியாது போன நட்சத்திர அழகு.
ஐயா நட்சத்திர அழகு,
அந்த நட்சத்திர அழகு
ஐயா நட்சத்திர அழகு,
என் வாழ்க்கை கூட நிலைக்காலையா கடவுள் செய்த உறவு. என் வாழ்க்கை கூட நிலைக்காலையா கடவுள் செய்த உறவு.
மனத்தில பூத்திருக்கு நட்சத்திர அழகு.
அந்த நட்சத்திர அழகு.
என் வாழ்க்கை கூட நினைக்கலையா இறைவன் போட்ட கணக்கு, என் வாழ்க்கை கூட நினைக்கலையா இறைவன் போட்ட கணக்கு.
தோட்டத்தில பூத்தி இருக்கு கொத்து கொத்தாய் அரும்பு.
ஐயா கொத்து கொத்த அருமை,
தோட்டத்தில பூத்தி இருக்கும் கொத்து கொத்தாய் அரும்பு.
ஐயா கொத்து கொத்த அருமை,
அந்த கொத்து கொத்தாய் அரும்பு
ஐயா கொத்து கொத்த அருமை.
நான் தொட்டு கூட பறிக்காலையா காசி போட்ட மருந்து. நான் தொட்டு கூட பறிக்காலையா காசி போட்ட மருந்து.
பூத்திருக்கு கொத்து கொத்த அருமை.
அந்த கொத்து கொத்தாய் அரும்பு.
அதை தொட்டு கூட மறுக்கலையா தாச்சி போட்ட கணக்கு, அதை தொட்டு கூட மறுக்கலையா தாச்சி போட்ட மருந்து.
இப்புறவில் நான் பிறந்தே என்ன சுகம் கண்டேன்.
உலகில் நான் பிறந்து என்ன சுகம் கண்ட,
இந்த ஊரில் நான் பிறந்தே என்ன சுகம் கண்டேன்.
ஐயா என்ன சுகம் கண்ட,
நான் ஏழு சுகம் கண்டேன்.
ஐயா வேறு சுகம் கண்ட.
நான் இன்பத்தைய தலை மறந்தே துன்பதைய கண்டேன். இன்பத்தைய தலை மறந்தே துன்பதைய கண்டேன்.
என்ன நான் தலையிலிருந்து இறைவனிடம் கேட்டேன்,
நான் இறைவனிடம் கேட்டேன்.
எம்மா இதுதான் உன் தலைவி என்று இறைவன் சொல்லி மறந்தார். அது இதுதான் தலைவி என்று இறைவன் சொல்லி மறந்தார்.
ஏய் படியா.
அந்த கச்சத்தினாரு எங்களை வாய வச்சுவேன்.
ஐயா
எங்க போய் போய் தானா குடிச்சுவேன். அந்த கச்சத்தினாரு அந்த ஆளுக்கு ரெண்டக்காரு அந்த கூவாக்கிட்ட பொட்டமா இருக்காரு. எங்க போய் போன பல்ல நக்காரு போனாலும் பல்ல நக்காரு.
யாரா பொண்ணு மகன் நோங்கத்த பொண்ணு ஆதி பொட்ட பையங்கடா.
ஏய், அட ஆரம்பிக்க ரெண்டக்காரு அட கூவாக்கிட்ட பொட்டமா இருக்காரு. நிக்க நிலவத்தனாய படுக்க பாயத்தனாய குந்த குடிசத்தனாய.
நாம தான் நாம தான் உழுது ஏறி என்ன.
வாங்க வாங்க அமைச்சரே வணக்கம்.
ஏன்டி சேவனடி கத்துற பாடு மாரி.
ஏய் ஏய், குப்பையா சேர்ந்து வர, அது வர குப்பை கூட ஏன் நம்ம மேல வந்து இது பண்ணுவாங்க?
ஆமா, அது ஏன் சொல்றேன்?
ஏ அதே நம்ம கழுவான.
ஏன் அதை மிதிப்பாங்க? ஏன் நல்ல மிதிச்சு கைவான நானு நான் சொல்றேன்.
ஏய் ஏய், தங்கமான கழுத யாருக்காலும் என்னுடைய இதெல்லாம் வச்சுக்க.
அப்ப நீ பீ நல்லா ஏய் யா உனக்கு எய்ட்ஸ் இருக்கா?
அம்மா ராசாத்தி, நான் அம்மா. ஏய்
இவன் வச்சு வேணாங்கிற.
அம்மா ராசாத்தி, நான் அழுது பாப்பாத்தி.
ஆமா,
அம்மாவை ஆட்ட முடியாது, என்னை தொட்டு பார்க்கவும் முடியாது.
ஏன் ஒண்ணு ஆட்ட முடியாது? மூங்கிச்சா இது ஆட்ட முடியாது.
அமைச்சரே வணக்கம்.
பாத்துமா
வணக்கம் என்பது வாழ்வுதாரம்.
நல்லா இருமா தண்டவா, நல்லா இரு.
சொல்லு மாமா.
இன்னும் கல்வி கற்று இன்னும் மகராசனா ஈடுபட வாழ்க்கை.
ம், தங்கள் சித்தமின் பாக்கியமாகட்டும் மாமா.
ஆ ஆ
அப்படியே இருந்தாலும் வணக்கம் என்பது வாழ்வுதாரம்.
ஆமா ஆ
வணங்க பிள்ளை ஜெயித்துவாங்க, வணங்காத பிள்ளை ஜெயித்துவாங்காது.
ஆமாம்மா.
நாடு என்றால் நாடு சூரிய பிரகாசமான நாடு.
ஆ பெரியோரும் இந்த செரியோரும் யாருமே வணங்கினால் வாழ்வு உண்டு.
ஆமா ஆமா
இல்ல பத்து ஏக்கர் நம்ம நாலு அஞ்சு நூறு ஒரு கோடி இருக்கலாம்.
ஆமா மாமா.
இந்த பெரியவங்களை வணங்கினால் வரா அந்த பையன் மாதிரி யாரா இருப்பான், அந்த மாதிரி நல்ல பேர் இருக்கலாம்.
ஆமா ஆமா ஆமா, வாழ்வு உண்டு.
அதான் வணங்கினால் வாழ்வு உண்டு. ஆ ஆ ஆ ஆ
இப்படி சொல்ல முடியாது. நாடு என்றால் நாடு சூரிய பிரகாசமான நாடு. என்ன நாடு பொன்னாடா விளம்பர முடியாது.
ஆ
இது என்ன கிராமம்? ஏன் எல்லாம் கும்பலா உக்காந்துறாங்க? யாருக்கு என்ன விசேஷம்?
வேலை இல்லாத உட்காந்துக்கிறாங்க.
வேலை இல்லாத வேலை இல்லாத நைட்டு பத்து மணில இருந்து காலை அஞ்சு ஆறு மணி வரைக்கும் உட்காந்துக்கிறாங்க இவங்களா?
திரு சுப்பிரமணிய ஐயா அவர் மரணத்துக்காக அவர் உற்றார் உறவினர் தாய் தங்கை மகன் மருமகன் பேத்தி அனைவரும் சேர்ந்து கண் விழிப்புக்காக ஐயா சுப்பிரமணிய.
ஆமா ஆமா ஆ ஆ ஆமா ஆ ஆ ஆமா ஆ ஆமா. யாருக்காக? ஐயா இருக்கின்றாரே சுப்பிரமணிய அப்பா.
ம்
இந்த பொய்யான உலகத்தை விட்டு மெய்யான உலகமாக இருக்கும்படியான நான்காவது முக்தி மாசம் சேர வேண்டும் என்று அயனாய சுப்பிரமணிய அப்பா காலம் செல்றதை முன்னிட்டு, அதாவது கண்ணோலி விரதம், இது கண்ணோலி தீபம்னு சொல்லுவாங்க, மோட்ச விளக்குன்னு சொல்லுவாங்க.
ம் ஆ ஆ ஆ ஆமாம்மா. ஆ ஆ ஆ ஆ ஆ
இந்த இரவு முழுவதும் நம்ம சொந்த பந்தம், பேர பிள்ளைகள், பெத்த பிள்ளைகள், அண்ணன் தம்பிமார்கள், அக்கா தங்கைமார்கள் இவங்க எல்லாம் உட்கார்ந்து கண்மீத்தனமா இந்த நாடகத்தை பார்க்கறாங்கன்னா இவங்க மூலியமாகத்தான் அய்யனாக சுப்பிரமணிய அம்மாவுக்கு அப்பாவுக்கு அதாவது நான்காவது முக்தி மோட்சம் கிடைக்குமா?
அம்மா உக்காந்தாங்க.
ஆமா.
மூணு ஜேர்னி ஆகி போச்சு.
என்ன சொல்ற மூணு பேர்
டீ ஜேர்னி
வாமுட்டு முதல்ல போட்டு
சேனேன்னு அவர் படுத்திருக்காரு, கடலைக்கிறவர் படுத்திருக்காரு. நாம அடிக்கிறோம் கும்பு கும்பு டீ.
அது மட்டும் கிடையாது. ஏன்னா ஆளுநர் மாமாவுக்கு விளங்க முடியாது.
ஆ
கோடை, அதாவது கோடையடி மிருதங்க சக்கரவர்த்தி யார் சொல்லு பார்ப்போம்.
தெரியாது
அவர் பேரை சொல்ல எனக்கு தகுதி கிடையாது.
யா நீ சொல்ல நான் உன் பேர் நான் சொல்லணும்.
ஆமாண்டா. யார் நீ எப்படி சொல்லுவ?
ஒரு மத்தால இது கொஞ்சம் நான் சொல்லணுமா?
ஐயோ பாத சண்டாளா
யாரு?
ஆடு.
கத்தி எங்க வரான் பாருங்க.
மோசமான பையன்.
ஆமா, இப்படி சொல்ல முடியாத அறியாத பிள்ளை, தெரியாத மனசு, சின்ன பிள்ளையா இருக்கும் பொழுது எங்க மாமா இருக்கின்றாரு.
ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ தெரியாது.
யாரு மாமா இருக்க முடியாத
ம்
மாமா இருக்க முடியாத துரைராஜ் மாமா,
மாமாங்கிற பேர் தெரியல.
துரைராஜ மாமா.
ஆ தெரியாது.
அவங்க அப்பா யாரு?
அந்த ஆஹா
கலிபெரும் அப்பா.
இளைய பெருமாள்.
ஆமா, இளைய பெருமாள்.
ஆ
அவருடைய அவர் இருக்கும்பொழுது நான் அவர் கூட வந்து எனக்கு ஆட்டம் கற்றுக் கொடுத்தாங்க, சொல்லி கொடுத்தாங்க.
சரி. ம் மிஞ்சிக்கிட்ட அங்கங்க அந்தந்த செடி வாய வச்சுட்டு வரேன்.
ஏதோ என்னுடைய சிட்டி ஆமா என்ன வைக்கிறேன்.
கத்துக்கு வரலையும் தேட போயில வந்து கிட்ட எடுத்துக்குவேன். கத்துக்கிட்டு போய் போல அது போய் வாய விட்டுமா, இது போய் வாய விட்டுமா.
இப்படி சொல்ல முடியாத மாமாவாக துரைராஜ மாமாவுக்கும் அது மட்டும் கிடையாது, என் ஆசை மாமா இருக்க முடியாத யாரு?
ஆ
படுவர் புண்ணிய சங்கத்தில் வாழ்ந்த முடியாத நாடக பேராசையர் மாமாவாய குமார் மாமா.
ஆ சரி.
இவங்கெல்லாம் பார்த்துதான் இந்த உலகமெல்லாம் நான் ஏதோ என்னோட வயிற்றை கழுவிட்டு வரோம்.
ம் கழு கழு தண்ணி ஊற்றி.
ஆமா, இப்படி உயிர் பேசிட்டு வரோம்.
ஆ ஆ ஆ
இருந்தாலும் மாமாவுக்கும் உமக்கும் நாடக ஆசான் அனைவருமாகத்தானே இந்த தங்களையை சேர்ந்த மையன் அநேக கோடி வணக்கம்.
ஆ
என் விளக்கம். நான் ஆடமாயே போல நான் ஆடமாயே போல கோபம் கோயிலை போல கோபம் கோயிலை போல ரத்தனமலை மாது வந்தேன் ரத்தனமலை மாது
வணக்கம்மா.
வணக்கம் அம்மா.
ஆ ஆ ஆமா, தெரியாது.
என் பெயர் மமதாயம். சொன்னால் புரியும், சொல்லாவிட்டால் தெரியாது.
ஆ ஆ
எப்படி என்றால் தேசம் என்பது ஐம்பத்தாறு தேசங்கள், அதில் ஒரு பிரிவாகி விளங்க முடியானே எங்கள் தேசமாகப்பட்டதா டெல்லியாகி அஸ்தினாபுரம்.
தேசமாய் சர்தார். ஆ இல்லையாக அர்ச்சனாபுரம்,
எப்படி
இல்லையாக அர்ச்சனாபுரம்.
டெல்லியாகி அஸ்தினாபுரத்தில் ராக தாகத்தோடு ராஜரீகம் பரிவாரம் செய்து வர முடியானே என் கணவராக விளங்க முடியானே அவர் பெயர் நீலன் மகாராஜன்.
ஆ சர்தார். ஆ ஆ நீல மகாராஜன், நீல மகாராஜன்.
நீலன் மகாராஜன், நீலன் மகாராஜனே அதாவது திருமணம் செய்த கல்யாணம் செய்தபடியால் என் பெயர் தான் ரத்தினமாலை, ரத்தினமாலை, ரத்தினமாலை.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ரத்தினமாலை, ரத்தினமாலை. ஆமா.